Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore Oppanakara ஸ்ட்ரீட்ல லொக்கேட் ஆயிருக்கிற SPP சில்க்குக்கு தாங்க வந்திருக்கோம். இதுக்கு ப்ரீவியஸ் வீடியோல நான் சொல்லியிருப்பேன், நம்ம SPP சில்க்ல ஆடி ஆஃபர் கோலாகலமா ஆரம்பிச்சாச்சுங்க. செம்மையான ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. நியர்லி 70% வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் இருக்குங்க. men, women, கிட்னு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஆஃபர் இருக்கு. ஸோ அது எல்லாமே இனி வரப்போற வீடியோஸ்லாம் நான் காட்டுவேன். ஸோ அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப கரெக்டாக சொல்ல போனால் 99 ருபீஸ்லேருந்தே உங்களுக்கு சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த பியூட்டிஃபுல்லான காட்டன் சாரீ 269 ருபீஸ்க்கு நல்ல அழகான காஃபி ப்ரௌனில் கோல்டன் கலர் பார்டர் போட்ட மாதிரி அட்டகாசமாக இருக்குங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு சாரீ பார்க்கறதுக்கு. இதெல்லாம் வேர் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தான். டபுள் சைட் பார்டர் பார்த்தீங்கன்னா ஈக்குவல் பார்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது அழகான ப்ளூ சாரீ, நல்ல ஒரு டோலா சில்க் சாரீங்க. பார்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு சம்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க, சீக்வன்ஸ் ஒர்க்கு. 384 இதோட ப்ரைஸ் ரேஞ்ச். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆஃபீஸ் வேருக்கு ரொம்ப சூப்பராக வேர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது வந்து நோ மெயின்டெனன்ஸ் சாரீங்க. இது தாராளமாக நீங்கள் வந்து வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு அட்டகாசமாக இருக்கும். அயன் பண்ண தேவை கிடையாதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு நல்லா சாஃப்டாக சில்கியாக இருக்கும். ஸோ டக்குன்னு எடுத்தோன்னே நீங்கள் வேர் பண்ணுற மாதிரி சூப்பராக இருக்கும். அடுத்தது இந்த சாரீ ரொம்ப அழகான சாரீ. இதுவும் டோலா சில்க் தான். 384க்கான கலெக்ஷன். நல்லா கிரேல பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ஃப்ளாரல் ஒர்க் பாருங்களேன், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்னு. இது மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸுங்க. இன்றைக்கி பார்க்குறதுல நம்ம Basket சாரீ கலெக்ஷன் தான் பார்க்குறோம். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பார்க்குறோம். ஸோ தாராளமாக டக்குன்னு நம்ம எடுக்கக்கூடிய விலையில தான் எல்லா சாரீஸுமே இருக்கும். ஸோ அடுத்த டோலா சில்க் பாருங்கள், நல்ல ஒரு கோல்டன் கலரில் சேம் ப்ரைஸ் ரேஞ்ச் தான் 384. அண்ட் பியூட்டிஃபுல்லான ஒரு மஸ்டர்டில் பார்த்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு சில்வர் பார்டர் கொடுத்துருக்க மாதிரி இருக்குது. அடுத்து இந்த காட்டன் சில்க் சாரீங்க சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. 280 சம்திங் தான் வருதுங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒயிட்டில் க்ரீன் கலர் மேங்கோ போட்ட மாதிரி அழகாக இருந்துச்சு. அடுத்தது டோலா சில்க் தான். இதை வந்து வெரைட்டி சாரீஸ் தான் மிக்ஸ் பண்ணியிருக்கு, அதனால் மாற்றி மாற்றி தான் நான் காட்டிகிட்டு இருக்கேன் உங்களுக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா 384க்கு நேவி ப்ளூவில் கோல்டன் ஜரி போட்ட மாதிரி ஒரு சைட் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பார்டர் க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா ரெட்டப்பட்ட பார்டர் ப்ளஸ் சீக்வன்ஸ் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. அந்த நேவி ப்ளூக்கு அந்த டிசைன் ஆகட்டும், அந்த ஒரு சம்கி ஆகட்டும் எல்லாமே அப்படியே பளபளன்னு ரொம்ப அழகாக தெரிஞ்சுதுங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. நான் சொன்ன மாதிரி இந்த சாரீலாம் நீங்கள் வந்து தாராளமாக வந்து ஒரு ஆஃபீஸ் வேறாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு குட்டி ஃபங்க்ஷன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க சாரீ பார்க்க. அடுத்தது இந்த பிங்க்கு, ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பிங்க், ஒரு ஆனியன் பிங்க் அப்படி சொல்லலாம். அழகான டிசைன் போட்டிருக்காங்க பாருங்க. கொஞ்சம் யூனிக்காகவே தான் இருந்துச்சு அந்த பிரிண்ட் எல்லாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான டோலா சில்க் தான் இதுவும். 384க்கான கலெக்ஷன். அழகான lotus pink or baby pink எப்படி வேணால் சொல்லலாம். அடுத்தது வைப்ரண்ட்டான இந்த காட்டன் சில்க் சாரீ பாருங்கள், செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ரெட்டு வித் உங்களுக்கு க்ரீனில் 269 இதோட ப்ரைஸ் ரேஞ்சு. நல்ல ரெட்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ளூரசன்ட் க்ரீனில் double side border and bandhani பேட்டர்னில் பாடி ஃபுல்லாக அந்த புட்டாஸ் அண்ட் இதுதான் உங்களுக்கு பல்லுவாக வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அந்த க்ரீனில் பார்டர் வச்ச ப்ளவுஸ் வருதுங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. முக்கியமாக இதோட ஹை பார்ட்டே என்னன்னு கேட்டிங்கன்னா இதோட கலர் காம்பினேஷன்ஸ் தான். செம்ம பியூட்டிஃபுல்லான கலர் ஃப்ளூரசன்ட் க்ரீன் வித் உங்களுக்கு அழகான சில்லி ரெட் அப்படின்னு.
ரொம்ப நல்லா இருந்தது சாரீ பார்க்க, ரொம்ப அழகாக இருந்தது. ப்ரைஸ் ரேஞ்சும் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிங்க. அடுத்தது இந்த சாரீ டார்க் மரூனில் செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீங்க. 358 சம்திங்க. நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன் சாரீ, செம்மையாக இருக்குங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. முக்கியமாக இந்த கலர் காம்பினேஷன் பாருங்கள், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நல்லா டார்க் கலரில் லைட் கலரில் உங்களுக்கு லீஃப் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே லீஃப் டிசைன் தான். ஸோ அட்டகாசமாக இருக்குது சாரீ, சான்ஸே இல்லை, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இதில் இருக்க எல்லா கலெக்ஷனுமே இப்போ வர வர நம்ம SPP சில்கில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் நிறைய கொண்டு வராங்க. நிஜமாக நம்ம போனால் நம்ம எது எடுக்கிறது அதை எடுக்கிறதா நம்ம கன்ஃபியூஸ் ஆயிடுவோம் போல இருக்குங்க. அந்த மாதிரி நிறைய வருது. அடுத்து இந்த க்ரீன் பாருங்கள், டோலா சில்க்கு ஃபுல்லாக ஃப்ளாரல் பேட்டர்ன், கொடியில் ஃப்ளவர்ஸ் இருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு பார்டர் உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் பார்டர் தான். அடுத்தது நம்ம பார்க்குறது க்ரீனில் பார்க்குறோம். டார்க் க்ரீனில், ஐ மீன் லைட் க்ரீனில் டார்க் க்ரீன் பார்டர் செம்ம சூப்பராக இருக்குங்க. இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அழகாக உங்களுக்கு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னில் பாடி ஃபுல்லாக டிசைன் பண்ணிவிட்டு பார்டர் ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு அந்த சீக்வன்ஸ் ஒர்க் சம்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அடுத்து சாஃப்ட் காட்டன் சாரீஸ் பார்க்குறீங்க, சில்வர் ஜரியோட. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 310 ருபீஸ் வரும். நல்ல அழகான red and pink, red and baby பிங்க்கில் இருக்கிற மாதிரி ஒரு சாரீ. வேர் பண்ணிங்கன்னா ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும் அந்த மாதிரி சாரீ. இன்றைக்கி நம்ம பார்க்குற எல்லா சாரியுமே உங்களுக்கு நல்லா கம்ஃபர்ட் ப்ளஸ் எலிகண்ட்டான கலெக்ஷன் தான் காமிச்சிட்ருக்கேன். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியும் கூட. ஸோ தாராளமாக கண்ணை மூடிட்டு நீங்கள் சூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி சாரீஸ் தாங்க. அடுத்தது க்ரீன் கலரில் நம்ம பார்க்குறோம். க்ரீன் சாரியில் உங்களுக்கு ரெட் ஃப்ளாரல் ஒர்க்ஸில் அழகாக பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சம்கி பார்டர் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. 384 இதோட ப்ரைஸ் ரேஞ்சுங்க. டபுள் சைட் பார்டர், ஒரு சைட் சிங்கிள் பார்டர் மாதிரி குட்டி பார்டர், ஒரு சைட் பார்த்தீங்கன்னா ரெட்டப்பட்ட பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ அப்படியே பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ பியூட்டிஃபுல் சாரீ. அடுத்தது இந்த சாரீ பாருங்கள், நல்ல ஒரு பீச் கலர் சாரீங்க. இது பார்த்தீங்க அப்படின்னாலும் 384 தான். பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த ஃப்ளாரல் ஒர்க் மாதிரி இருக்குங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒரு காட்டன் சில்க் சாரீ தான். அடுத்தது இந்த சாரீ ஆனியன் பிங்க், பயங்கர பியூட்டிஃபுல்லான ஆனியன் பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. இது என்ன சொல்கிறதுங்க, செம்ம அழகான ஒரு இங்கிலீஷ் கலருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. 385 சம்திங் தான் இந்த சாரியோட ப்ரைஸு. ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் கலர் அந்த டிசைன் எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நல்ல ஒரு மைல்டு ஒரு ஷைனும் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குங்க. அடுத்தது இது பாருங்கள், பாந்தினி டைப் ஆஃப் சாரீ தான், ஒரு காட்டன் சில்க் சாரீ தான். ஆல்மோஸ்ட் இந்த பாண்டியன் ஸ்டோர் சாரீலாம் இருக்கும் இல்லையா, அந்த டைப் ஆஃப் சாரீ தான் இது. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்னொரு சாரியும் ரெட்டில் அப்படி தான் அங்கே பாந்தினி டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 199 மட்டும்தாங்க. ஜஸ்ட் 199க்கு இந்த சாரீ. இதெல்லாம் நல்லா ஆஃபீஸ் வேருக்கு அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப நீட்டாக இருக்கும். 199னா கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியாது, அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுவும் பாருங்கள், செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த சாரீ. அழகாக இருக்குது, கலரே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நல்லா கோல்டன் சாரியோட 199 தான் இதுவும். ஸோ அப்படியே பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அடுத்து இந்த சாரீ நல்ல க்ரீனில் சாஃப்ட் காட்டன் சாரீங்க, செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். 299 இதோட ப்ரைஸ் ரேஞ்சு. அழகான க்ரீனில் சில்வர் பார்டர். அடுத்தது இந்த கலர் பாருங்கள், பிங்க்கில் உங்களுக்கு சில்வர் பார்டர் 299, ரொம்ப நல்லாயிருக்கு. பிங்க் அண்ட் லாவெண்டர் மிக்சிங்கில். அடுத்தது ஒரு மிக்ஸ்டு கலர் ரெட்டு க்ரீன் எல்லோரும் ஒரு mixed colour chilli red body. இது உங்களுக்கு பார்டராக வரும். க்ரீன் கலரில் உங்களுக்கு பார்டர் நல்லா சில்வர் பார்டர் சூப்பராக இருக்குது. அடுத்து இந்த சாரீ மரூன் வித் உங்களுக்கு அழகாக ப்ளூ காம்பினேஷனில் இதுவுமே ஒரு சாஃப்ட் காட்டன் சாரீங்க. செம்மையாக இருக்குங்க. 318 இதோட ப்ரைஸ் ரேஞ்சு. சாஃப்ட் காட்டன்ஸ்லாம் உங்களுக்கு 318 வருதுங்க. செம்ம சூப்பராக இருக்கும். ஒன்று பார்க்கும்போது நிஜமாக சொல்கிறேங்க, இந்த சாரீஸ் இன்றைக்கி பார்த்ததெல்லாம் உங்களுக்கு பிடிச்சதா என்னன்னு எனக்கு தெரியாது. பட் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சது. இன்ஃபேக்ட் நான் எடுக்கும் போது, வீடியோ எடுக்கும் போது எனக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா சரியான கம்ஃபர்ட் கலெக்ஷன் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது இந்த சாரீ பாருங்கள், நல்ல ஒரு எல்லோ கலர் சாரீ. இது கொஞ்சம் ஸ்டஃப் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே தான் இருந்தது அப்படின்னு சொல்லணும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 406 ருபீஸ் வருதுங்க. ரொம்ப சாஃப்டாக ஒரு சில்க் பேட்டர்னில் இந்த சாரீ இருந்துச்சு. பட் ரொம்ப எலிகண்ட்டாக நீட்டாக இருக்கும். நீங்கள் வேர் பண்ணுறது கம்ஃபர்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சாரீ தான். அதனால தான் எடுத்து காமிச்சேன். ஸோ இதில் இருக்கிறது ஃபுல்லாக வெரைட்டி சாரீஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறது. அடுத்து காட்டன் சில்க்லேயே பார்த்தீங்கன்னா 199 இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சாரீ நல்ல ஒரு ஃபேண்டா கலரில் ப்ளூ கலரில் டிசைன் பண்ண மாதிரியும் ப்ளூ கலரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்த மாதிரியும் பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். அட்டகாசமாக இருக்குது. இது மாதிரி நிறைய இருக்குங்க. அப்படியே சொன்னால் சொல்லிகிட்டே போகலாம். அடுத்த அடுத்த பேஸ்கெட்டுக்கு நம்ம வந்தாச்சு. இது பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் சாரீ 358 இதோட ப்ரைஸ் ரேஞ்சுங்க. நல்ல காப்பர் சல்ஃபேட் ப்ளூவில் பார்த்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு பிளாக்ல டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ இதெல்லாமே நான் சொன்ன மாதிரி ஆஃபீஸ் ஒர்க் நல்லாயிருக்கு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக்ல வரும். அடுத்தது பாருங்கள், ஒரு சாரீ காட்டன் சாரீ தான். பேக்கிங்கே நான் தான் பிரிக்கிறேன்னு நினைக்கிறேன். அழகான பேபி பிங்க்கில் உங்களுக்கு கோல்டன் சரி போட்ட பார்டர், பேபி பிங்க்கில் ஃபுல்லாக ஃப்ளாரல் ஒர்க்கு. செம்மையாக இருக்குங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீ, நல்ல காட்டன் சாரீ. ஸோ இப்போ தான் நான் பிரிக்கிறேன். சில சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கும்ல, அதெல்லாம் சேர்த்து போட்டிருக்காங்க. அழகாக கோல்டன் பார்டர் போட்டு ரொம்ப நீட்டாக எலிகண்ட்டாக இருக்கும். வேர் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அந்த மாதிரி சாரீ தான். பட் ப்ரைஸ் மட்டும் ரொம்ப கம்மிங்க. 299 மட்டும்தான். Double side border, equal border கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஃப்ளாரல் டிசைனில் செம்மையாக இருக்குங்க. இது நல்ல ஒரு காட்டனிஷாக இருந்தது சாரீ பார்க்கறதுக்கு. சூப்பரான கலெக்ஷனாக ரொம்ப அழகாக இருக்குது. டிசைன், அந்த கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. நார்மலாகவே இந்த காட்டன் சாரீலாம் இந்த மாதிரி மைல்டு ஷேடில் நீங்கள் வேர் பண்ணும்போது நம்மளோட லுக்கே தனியாக இருக்குங்க. அது நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு என்ன சொல்கிறது, நம்ம விண்ணை தாண்டி வருவாயா த்ரிஷா பார்த்துருக்கீங்களா? சாஃப்ட் காட்டன் சாரீஸ் வேர் பண்ணிட்டு வருவாங்க. செம்ம எலிகண்ட்டாக இருக்கும். அந்த ஒரு லுக் கொடுக்கும். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி சாஃப்ட் காட்டன் சாரீஸ்லாம் நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா நிஜமாக சொல்கிறேன், அந்த லுக்கு தாங்க கொடுக்கும். அது சிங்கிளாக ப்ளீட் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அடுத்தது இந்த சாரீ பாருங்கள். நல்ல ஒயிட்டில் உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு பிங்க் ஃப்ளவர்ஸ் போட்ட மாதிரி அண்ட் காப்பரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. 299 மட்டும் தான். இந்த சாரீ எனக்கு அவ்வளோ பிடிச்சதுங்க. ஏன் தெரில, எனக்கு அவ்வளோ பிடிச்சது இந்த கலர் காம்பினேஷன் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தது dark violet or lavender, dark violet or purple அப்படின்னு சொல்லலாம். அதில் ஃபுல்லாக ஆர்ட் ஒர்க் பண்ண மாதிரி அழகாக சில்வர் ஜரியோட. வாவ், சான்ஸே இல்லைங்க. இந்த சாரியெல்லாம் சிங்கிளாக ப்ளீட் பண்ணோம்னா வேற லெவலில் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கோம். பியூட்டிஃபுல்லான சாரீஸ், எலிகென்ட்டான சாரீஸ் காமிச்சிருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். See you next video. Bye.